Hi friends, இன்னைக்கு ஒரு பியூர் காட்டன் சாரீலைங்க நம்ம ஒரு பட்டு சாரியோட லுக்லேயே வேர் பண்ணிட்டு போற மாதிரி அழகான சாரீங்க. நமக்கு மெயினாக 120 கவுண்ட்ஸ் இருக்கிற மாதிரியான 100% பியூர் சாஃப்ட் காட்டன்ல அழகான ஒரு கோல்டு செக்கர் பேட்டர்னோட நமக்கு அழகா அந்த பார்டர் பாருங்க, நல்ல ஒரு ரிச் பார்டரோட பீகாக் டிசைன் வர மாதிரி அழகான பார்டருங்க. இதுல நம்ம ஒவ்வொரு கலர்ஸா பார்க்கலாங்க. பார்டருமே நமக்கு ரெண்டு பார்டர்ல இருக்குங்க. கோல்டன் பார்டர் ஒன்று, சில்வர் ஜரி பார்டர் ஒன்று இருக்குங்க. ஒவ்வொரு பார்டர்லயும் என்னென்ன கலர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட KOVAI SAREES சேனலை இன்னைக்கு புதுசா பாக்குற கஸ்டமர்ஸ் இப்பவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் நாங்கள் ஒவ்வொரு நாளுமே அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போங்க. அதுல நீங்க உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வரும்போது ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இந்த சாரீஸ் பாத்தீங்கன்னா நமக்கு இப்போ பொங்கல் வந்து பக்கத்துல வந்துட்டு இருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாம் நல்ல ஒரு ரிச் லுக்கா மெயினா நமக்கு வேர் பண்ணிக்கிறதுக்கு கன்வீனியன்ட்டா ஃபிளீட்ஸ் எல்லாமே அழகா வருங்க. காட்டன் சாரீ, பியூர் காட்டன் அப்படின்னாவே நமக்கு ரொம்பவே ஸ்கின் ஃப்ரெண்ட்லியா எப்பவுமே அது வேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குங்க. ஏன்னா அது ரொம்ப சாஃப்டா ஸ்கின் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறனால எல்லாத்துக்குமே பியூர் காட்டன் அப்படின்னாவே ரொம்ப பிடிக்குங்க. இது ஃபர்ஸ்ட் கலரே பாத்தீங்கன்னா dark purple with dark navy blue colour பார்டருங்க. இது பிளாக் கிடையாதுங்க பார்டர். பிளவுஸ் பாத்தீங்கன்னா நமக்கு இந்த ஃபுல்லா கோல்டன் செக்குட்ல பிளவுஸ் வருங்க. முந்தி பாருங்க, முந்தி நமக்கு இந்த லைன்ஸ் பேட்டர்ன்ல முந்தி சீர் முந்தி பேட்டர்ன்ல முந்தி டிசைன் வருங்க. ஒவ்வொரு கலர்ஸா பார்க்கலாங்க. சாரி வந்து நமக்கு நல்ல ஒரு ரிச் லுக்கா இருக்குங்க. பியூர் காட்டன்லயே ரிச் லுக்கா இருக்கிற மாதிரியான காட்டன் சாரீஸ்ங்க. இது சாரியோட ஃபுல் வியூ, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பாருங்க. இதுல நம்ம அடுத்தடுத்த கலர்ஸ் பார்க்கலாங்க. அடுத்த கலர் பாருங்க, நல்லா நமக்கு ஒரு காஃபி ப்ரௌன் வித் அழகான பேரட் கிரீன் கலர். பிளவுஸ் பாத்தீங்கன்னா நமக்கு அழகான கான்ட்ராஸ்ட்ல பேரட் கிரீன்ல நமக்கு பட்டு சாரியோட கலர் காம்பினேஷன் வர மாதிரி அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்களுங்க. சேம் இதே இந்த செக்குடு பேட்டர்ன் காட்டன் சாரியில, இந்த செக்குடு பேட்டர்ன் காட்டன் சாரியில எங்கிட்டையும் ஒரு சாரீ இருக்குங்க. ரொம்பவே சாரீ நமக்கு வேர் பண்ணிக்கிறதுக்கு கன்வீனியன்ட்டா சாஃப்டா இருக்கிறது மட்டும் இல்லாம நல்ல ஒரு ரிச் லுக்கா இருக்குங்க. நீங்க சாரீ இதை வேர் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாமே வந்து நம்ம ஒரு பியூர் காட்டன் சாரீஸ் வேணும் அப்படின்னு நினைச்சோம்னா இதெல்லாம் நமக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ்ல ரொம்பவே அழகா இருக்குங்க. இது பாருங்க, அடுத்தது ஒரு நவப்பழ கலர்ல சாரியும் ஒரு டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன் பாருங்க. டார்க் நவப்பழ கலர்ல சாரீ வருங்க. இது ஒரு மைல்டா ஸ்கை ப்ளூ கலர்ல பார்டர் அண்ட் முந்தி பிளவுஸ் எல்லாமே மைல்டான ஸ்கை ப்ளூ கலர்ல. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க, ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் கலர் பாருங்க.
அடுத்த கலர். அடுத்தது நமக்கு டார்க் நேவி ப்ளூல சாரியோட பாடி கலருங்க. இந்த டார்க் பர்பிள் கலர்ல பிளவுஸும் முந்தியும் கான்ட்ராஸ்ட் பாருங்க. இது வந்து நமக்கு டார்க் நேவி ப்ளூங்க. சாரியோட ஃபுல் வியூ ரொம்பவே அழகா இருக்குங்க. இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாம் ஒரு நீட்டா ரிச் லுக்கா இருக்கும் பாருங்க. இப்போ நம்ம எல்லாமே கோல்டன் ஜரி ஓவன்ல பார்த்தோங்க. இப்போ பார்க்கறது சில்வர் ஜரி ஓவன்ல அவ்வளோ ஒரு பியூர் சில்கோட ரிச் லுக்ல கொடுத்துருக்காங்களுங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த கலெக்ஷன்ஸ்க்கு கண்டிப்பா உங்ககிட்ட இருந்து எங்களோட இந்த வீடியோவுக்கு நிறைய லைக்ஸ் வரும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா அவ்வளோ கலர் காம்பினேஷன் வந்து அழகா கொடுத்துருக்காங்களுங்க ஒவ்வொரு கலர்ஸுமே. இப்போ இந்த கலரெல்லாம் ஜஸ்ட் நான் ஓப்பன் பண்ற பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு பாருங்க. சாரியோட நீங்க ஃப்ரண்ட்ல பாக்குறது முந்திங்க. முந்தியோட கலர் நவப்பழ கலர்லயே ஒரு டார்க் டார்க் அந்த நாவல் பழ கலருங்க. சாரியோட கலர் அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் குட்டிஸ் பாப்பாலாம் இருந்தாங்க அப்படின்னா இந்த ஃப்ராக்ல இந்த மெட்டீரியல் இந்த சாரியில வந்து பியூர் காட்டன்ல இந்த பேட்டர்ன்ல ஃப்ராக் ஸ்டிச் பண்ணி போட்டோம் அப்படின்னாலும் ரொம்ப அழகா இருக்குங்க. மெயினா இந்த கலெக்ஷன்ஸ் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கும் ரொம்ப அழகா இருக்குங்க. நம்ம ஏஜ்ல இருக்கிற மிடில் ஏஜ் அப்புறம் யங்ஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த காட்டன் சாரீ வந்து ஒரு ட்ரெண்டியா இருக்குங்க. இந்த சாரீக்கெல்லாம் நம்ம பிளவுஸ் வந்து கொஞ்சம் ஒரு டிசைன் ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல ஸ்டிச் பண்ணும்போது இந்த சாரீஸ் எல்லாமே எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கும் ரொம்ப அழகா இருக்குங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. டார்க் நேவி வித் ஒரு பேபி பிங்க் கலர் பார்டர், நல்ல ஒரு அழகான கலர் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு எங்களோட கலெக்ஷனை ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் மறக்காம இதுல பிடிச்ச கலரை நீங்க ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இந்த கலர் பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல் ஐ கேச்சிங் கலருங்க. Dark navy blue with sky blue colour border ரொம்பவே அழகா இருக்குங்க. இந்த கலர்லாம் நம்ம மிஸ் பண்ணவே முடியாதுங்க. சாரியோட ஃபுல் வியூ இது முந்தி பாருங்க. இது நமக்கு பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ பாருங்க.
அடுத்த கலர் அழகான நமக்கு ஒரு பிங்க்லயே பாத்தீங்கன்னா ஒரு ரெட்டிஷா வர மாதிரியான பிங்க் கலருங்க. பார்டர் ஒரு காஃபி ப்ரௌன், டார்க் காஃபி ப்ரௌனுங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. சாரியோட ஃபுல் வியூங்க. இது நமக்கு பிளவுஸ் பாருங்க. அடுத்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து லாஸ்ட் கலர் பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல் அழகு கலருங்க. நல்ல பேரட் கிரீன் வித் ப்ரௌன் கலருங்க. சாரியோட கலர் அவ்வளோ அழகான கலர் பாருங்க. ஒரு டிஃப்ரெண்டான கலர் மேட்சிங்ஸ்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. இது நமக்கு சாரி கலர். இதுல உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் 98438 11113 இந்த நம்பர்ல நீங்க உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இந்த பொங்கலுக்கு இந்த பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன் நமக்கு ஒரு ட்ரெடிஷ்னலாகவும் இருக்குங்க. ரொம்பவே ஒரு ரிச் லுக்காகவும் இருக்கிற மாதிரியான காட்டன் சாரீஸ்ங்க. இதுல உங்களுக்கு பிடிச்ச கலரை உடனே நீங்க கன்ஃபார்ம் பண்ணுங்க. அடுத்தது நம்ம இதே மாதிரி அழகான கலெக்ஷன்ஸோட பார்க்கலாங்க. Thank you friends.